ஸ்ரீமங்கலம் மகாதேவ பூஜாய நமஸ்துதே. சர்வதேவம் மகா ஆராதன புஷ்பம் ஸ்ரீ சிவவாக்கிய பிரபத்தேவாய பிரபஞ்சாதிவாக்கிய பஞ்சபூதசக்திவாக்கியாய சர்வோதயம் ஸ்ரீமங்கலம் பவம். ஓம் நம சிவாய. ஆத்மஜோதி சித்தேஸ்வராய நமோ நமஹ. சிவாய நம. 2025லேருந்து 2026 ஏப்ரல் மாதம் அடுத்த வருஷம் வாக்கியமாக சித்தருடைய அனுகிரகமாக வந்திருக்காங்க. சித்தர் வாக்கியம் படி என்ன வாக்கியம் வந்திருக்குன்னா, பிரபஞ்ச தோஷம் அண்டு இருக்கு. பிரபஞ்ச தோஷம் அந்த போது ஒவ்வொரு இடத்திலேயும் பிரபஞ்சத்தாலேயும் பஞ்சபூத சக்தியாலேயும் தொந்தரவுகள் ஆக போகுது. வாழ்க்கையில் பணம், வஸ்திர, பூமி இதால் அதிகமாக பிரச்சனைகள் உருவாகும். எந்த ஒரு காரியங்கள் எடுத்தாலும் அதுக்கு நிறைய தடைகள் நீங்கும். சிறு வயதில் மரணங்கள் அதிகமாகும். வயசு வித்தியாசம் இல்லாமல் மரணங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கிய சமஸ்யங்கள் அதிகமாக இருக்கும். அதிகமாக காய்கறிகள் ஆகட்டும், ஒரு பொருள் வாங்கணும்னா கூட விலைவாசிகள் அதிகமாகும். தொந்தரவுகள் ஏற்படும். ராஜ பரம்பரையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக தொந்தரவுகள் உண்டாகும். பாலிட்டிக்ஸ் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அவங்க எல்லாருக்கும் தொந்தரவுகள் ஆகும். பிரபஞ்சத்தில் பஞ்சபூத சக்தியால் தொந்தரவுகள் ஆகும். அக்னி, நீர், காற்று, பூமி, கிரகம் இதால் தொந்தரவுகள் ஆகும். இந்த ஆண்டு ரொம்பவே அதிகமாக அழிவு காலங்கள் ஆரம்பமாகிருக்கு. பெண்கள் குறைந்து கொண்டே இருப்பாங்க. பெண்கள் குறைந்து கொண்டே இருப்பாங்க. ஒரு திருமணத்தில் 2 திருமணம், 3 திருமணம் அதை போல் நடைபெறும். இதை போலெல்லாம் நடக்கும் இந்த வருஷம். ரொம்ப கவனமாக இருங்க, தியானங்கள் செய்யுங்க, ஆரோக்கியமாக இருங்க.
புண்ணிய ஸ்தலத்தில் அதிகம் பக்தர்கள் தரிசனம் செய்வார்கள். அதே போல மிருகங்கள், பெரிய பெரிய மிருகங்கள் வெளியே வரும். பூமியில் வஸ்திர தன தானியங்கள் அதிகமாக பொருட்கள் கிடைக்கப்படும். இதை போல் நிறைய வித்தியாசமாக இந்த லோகத்தில் நடைபெறும். நீரால் பாதிப்பு, அக்னியால் பாதிப்பு, இதை போல் அதிகமாக ஒவ்வொரு இடத்திலேயும் உண்டாகும். பிள்ளைகளை கவனமாக பார்த்து கொண்டு அவர்களுக்கு சகல யோகத்தையும் அறிந்து கவனமாக இருப்பது நன்மை. ஆண் பிள்ளைங்க பெண் பிள்ளைங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். வாழ்க்கையில் நிறைய சிக்கல்கள் ஏற்படும். பணத்தால், பூமி நிலமால் இது எல்லாமே இருக்குது. ஒரு ஒரு புண்ணிய ஸ்தலத்துலேயும் அதிகம் பக்தர்கள் போய் தரிசனம் செய்வாங்க. ஏன்னா அந்த புண்ணியத்தை தேடின்னு போவாங்க, மன நிம்மதியை தேடிட்டு போவாங்க. அந்த இடத்துல தான் நிம்மதி கிடைக்கும். நிறைய போராட்டமாக இருக்கும், வாழ்க்கையில் சிக்கல்கள் ஏற்படும், குடும்ப பிரச்சனைகள், இதில் அரசியல் சம்மந்தப்பட்டது கூட வந்திருக்கு. அதுலேயும் சில யுத்தங்கள் ஆகும். ஒவ்வொரு நாட்டிலேயும் யுத்தங்கள் அதிகமாக இருக்குது. இது எல்லாமே இந்த வருஷம் நடக்கும் அப்படின்னு வாக்கியம் வந்திருக்கு. ரொம்ப கவனமாக இருங்க. வாழ்க்கையில் உங்கள் மனசுக்கு சின்ன வேலைகள் இருந்தாலும் தர்மத்தின் வழிப்படியாக செய்யுங்க. இந்த உலகத்தில் சித்தர்கள் நிறைய பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு போட்டிருக்கு. எல்லாருமே எதுவுமே வேண்டாம், எனக்கு ஆன்மீகத்தில் போயிடலாம் அந்த மாதிரி கூட நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா குருவுடைய அனுகிரகம் இருக்குது. அந்த குரு அனுகிரகம் குருவாக வந்தால் தான் தர்மத்தை காப்பாற்ற முடியும். தர்ம சக்திகள் கீழே வரணும்னா ஒரு ஒரு இல்லத்திலேயும் 2 தீபங்கள் ஏற்றணும். ஒன்று பிரபஞ்சத்துக்கும், ஒன்று குடும்பத்துக்காகவும். 2 விளக்கு தினமும் ஏற்றுங்க. அந்த ஒளியால் ஜோதியாக தான் நம்ம கடவுளை பார்க்குறோம். தர்மமாக இருக்கணும். அஷ்ட ஜீவராசிகளுக்கு உணவு கிடைக்கணும். மரம் கொடியெல்லாம் நலமாக இருந்தால் தான் நமக்கு உணவு கிடைக்கும். மனுஷங்க வாழறதுக்கு மரம் கொடிகளை நலமாக பார்த்துக்கணும். போராட்டம், கடமை, சுமைகள் இதெல்லாமே அதிகமாக இருக்கும். இந்த வருஷம், அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் இருக்குது. நம்ம தொடர்ந்து இந்த அழிவு காலத்தில் கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கும். இந்த உயிர் இருக்கிற மட்டும் நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். அதனால் தர்மத்தில் வழிப்படியாக முயற்சி எடுங்க. தன்னம்பிக்கையை விடாதீங்க. தியானம் இருங்க. ஆரோக்கிய உணவுகள் ஏற்றுக்கொள்ளுங்க. நலமாக இருங்க. சேவைகள் செய்யுங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்ககிட்ட உதவி செய்ய முடியலன்னா பிரார்த்தனை செய்யுங்க. இது தொடர்ந்து செய்யுங்க. புண்ணிய ஸ்தலத்தில் அதிகம் பக்தர்கள் சென்று தரிசனம் பெறுவார் அப்படின்னு வாக்கியம் வந்து இருக்கு. அந்த நிம்மதி வந்து அங்கே தான் கிடைக்கும் இல்லையா? அதனால் வந்து எல்லா கோவில்களும் தரிசனம், ஓமங்கள் செய்யணும். மாதத்துக்கு ஒரு முறையாவது பௌர்ணமி, அமாவாசை அந்த நாளில் ஓமம் செய்து பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த லோகம் சாந்தமாக நலமாக இருக்கணும். பஞ்சபூத சக்தியால் தொந்தரன்னு வந்திருக்கு. அதனால் மழை அதிகமாக வரலாம், அக்னியால் பாதிப்பு ஏற்படலாம். ஒவ்வொரு இடத்துலையும் சிலிண்டர் வெடித்து ஆபத்தான நிலையில் இருக்குது. ஏற்கனவே ஏப்ரல் மாதம் ஆரம்பமாகும் போதே அழிவு காலம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பூகம்பமானது, கேஸ் சிலிண்டர் வெடித்தது, அந்த மாதிரி ஒன்று ஒன்றா நடந்துட்டு இருக்குது. இனி அந்த மாதிரி வரக்கூடாதுன்னா ஒரு ஒரு இல்லத்திலேயும் பிரார்த்தனை இருக்கிறது நல்லது இந்த லோகத்துக்காக. ஏன்னா இந்த லோகத்தில் தான் ஒவ்வொரு மனுஷனும் ஜீவராசிகளும் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அதனால் பிரார்த்தனை செய்வோம். நம்ம கோவிலில் என்றுமே நம்ம தினமும் பிரபஞ்சத்தையும் பஞ்சபூத சக்தியும் பக்தர்களுக்காக நான் தொடர்ந்து பிரார்த்தனை செய்வோம். அதை போல் எல்லாரும் செய்தால் தர்ம சக்தி இந்த லோகத்துக்கு வருவாங்க. தூதானவர் தேவதர்கள் எல்லாமே வந்து பார்த்துக்குவாங்க. நம்ம கடமையை நம்ம செய்வோம். அதன் பிறகு இறைவனிடம் சமர்ப்பணம் செய்வோம். எல்லோரும் நலமாக இருக்கணும். இந்த ஆண்டு சுபக்ஷமாக நினைத்த காரியங்கள் சித்தியாகணும். சிவாயே நம. குருவின் துணை.